Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினமும் படிக்கலாம் தமிழ் நூறுக்கு நூறு எடுக்கலாம் அப்படின்ற சீரீஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்ஸ்த்துலேருந்து twelfth வரைக்கும் உள்ள கலைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? கலைச்சொற்கள் பத்து மார்க் கொடுத்துருக்காங்க இல்லையா, இன்றைக்கி வந்து நம்ம அதான் படிக்க போகிறோம். அதே சக்ஸஸ் டிஎன்பிஎஸ்சியோடைய ஃப்ரீ பிடிஎஃப் தான் வந்துட்டு இன்றைக்கும் படிக்க போகிறோம். வாங்க படிக்கலாம். ஃபர்ஸ்ட் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் கிளாக் வைஸ் அப்படின்னா வலஞ்சொலி, இன்டர்நெட்னா இணையம், சர்ச் இன்ஜின்னா தேடுபொறி, ஃபேஸ்புக் முகநூல், வாட்ஸ்அப்னா புலனம் இல்லைனா கட்செவி அஞ்சல்னு சொல்லலாம். ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னா இடஞ்சொலி. கிளாக் வைஸ்னா வலஞ்சொலி, ஆன்டி கிளாக் வைஸ்னா இடஞ்சொலி. வாய்ஸ் சர்ச்னா குரல் தேடல், டச் ஸ்க்ரீன்னா தொடு திரை, ஆப்னா செயலி, இமெயில்னா மின்னஞ்சல், கான்டினென்ட்னா கண்டம், கிளைமேட்னா தட்ப வெப்பநிலை, வெதர்னா வானிலை. ஓகேவா? வெதர்னா வானிலை, கிளைமேட்னா தட்ப வெப்பநிலை. மைக்ரேஷன்னா வலசை, சாஞ்சுரினா புகலிடம், கிராவிடேஷனல் ஃபீல்ட்னா புவியீர்ப்பு புலம். நெக்ஸ்ட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா செயற்கை நுண்ணறிவு, சேட்டிலைட்னா செயற்கைக்கோள், சூப்பர் கம்ப்யூட்டர்னா மீத்திறன் கணினி, இன்டெலிஜென்ஸ்னா நுண்ணறிவு, எஜுகேஷன்னா கல்வி, பிரைமரி ஸ்கூல்னா தொடக்கப்பள்ளி, ஹையர் செகண்டரி ஸ்கூல்னா மேல்நிலை பள்ளி, லைப்ரரினா நூலகம், எஸ்கலேட்டர்னா மின் படிக்கட்டு, லிஃப்ட்னா மின் தூக்கி. ஓகேவா? லிஃப்ட்னா முன் மின் தூக்கி, எஸ்கலேட்டர்னா மின் படிக்கட்டு. அடுத்து இமெயில்னா மின் அஞ்சல், காம்பேக்ட் டிஸ்க் சிடி இருக்கு இல்லையா, அது குறுந்தகடு, இ லைப்ரரி அப்படின்னா மின் நூலகம், இ புக்னா மின் நூல், இ மேகசின்னா மின் இதழ்கள். நெக்ஸ்ட் வெல்கம்னா நல்வரவு, ரெடிமேட் ட்ரெஸ்னா ஆயத்த ஆடை, ஸ்கல்ப்சர்ஸ்னா சிற்பங்கள், சிப்ஸ்னா சில்லுகள், மேக்கப்னா ஒப்பனை, டிஃபன்னா சிற்றுண்டி, கமாடிட்டினா பண்டம், ஃபெரரிஸ்னா பயண படகுகள், ஹெரிட்டேஜ்னா பாரம்பரியம், வாயேஜ் என்பது கடற்பயணம், என்டர்பிரனர்னா தொழில் முனைவோர், அடல்ட்ரேஷன்னா கலப்படம், கன்சியூமர்னா நுகர்வோர், மெர்ச்சன்ட்னா வணிகர், பேட்ரியாட்டிசம் என்பது நாட்டுப்பற்று, லிட்ரேச்சர்னா இலக்கியம், ஆர்ட் கேலரினா கலைக்கூடம், நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டினா மெய்யுணர்வு, ட்ரஸ்ட்னா அறக்கட்டளை, வாலண்டியர்னா தன்னார்வலர், ஜூனியர் ரெட் கிராஸ்னா இளம் செஞ்சிலுவை சங்கம், ஸ்கவுட் அண்ட் கைட்ஸ்னா சாரண சாரணியர், சோசியல் ஒர்க்கர்னா சமூக பணியாளர், ஹியூமானிட்டினா மனிதநேயம், மெர்சினா கருணை, டிரான்ஸ்பிளான்டே டிரான்ஸ்பிளான்டேஷன்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, நோபல் பிரைஸ்னா நோபல் பரிசு, லாரினா சரக்குந்து. ஓகே, நெக்ஸ்ட்டு செவன்த் ஸ்டாண்டர்ட் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செவன்த்தில் பாருங்கள், மீடியானா ஊடகம், லிங்குவிஸ்டிக்ஸ்னா மொழியியல், ஃபோனாலஜினா ஒலியியல், ஜேர்னலிசம்னா இதழியல், மேகசின்னா பருவ இதழ், பப்பட்ரினா பொம்மலாட்டம், டயலாக்னா உரையாடல், ஆர்த்தோகிராஃபி அப்படின்னா எழுத்திலக்கணம்.
ஐலாண்ட்னா தீவு, நேச்சுரல் ரிசோர்சஸ் என்பது இயற்கை வளம், வைல்ட் அனிமல்ஸ்னா வன விலங்குகள், ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர்னா வன பாதுகாவலர், பேரபிள்னா உவமை, ஜங்கிள்னா காடு, ஃபாரஸ்ட்ரினா வனவியல், பயோடைவர்சிட்டினா பல்லுயிர் மண்டலம். நெக்ஸ்ட்டு பேலட்னா கதை பாடல், கரேஜ்னா துணிவு, சாக்ரிஃபைஸ்னா தியாகம், பொலிட்டிக்கல் ஜீனியஸ்னா அரசியல் மேதை, எலாக்யூசன்னா பேச்சாற்றல், யூனிட்டினா ஒற்றுமை, ஸ்லோகன்னா முழக்கம், ஈக்குவாலிட்டினா சமத்துவம். நெக்ஸ்ட்டு லைட் ஹவுஸ்னா கலங்கரை விளக்கம், ஓஷன்னா பெருங்கடல், மெரைன் டெக்னாலஜினா கப்பல் தொழில்நுட்பம், மெரைன் கிரியேச்சர்னா கடல்வாழ் உயிரினம். ஓகேவா? மெரைன் டெக்னாலஜினா கப்பல் தொழில்நுட்பம், மெரைன் கிரியேச்சர்னா கடல்வாழ் உயிரினம். சப்மரைனா நீர்மூழ்கி கப்பல், ஹார்பர்னா துறைமுகம், ஸ்டார்ம்னா புயல், செயிலர்னா மாலுமி, ஆங்கர்னா நங்கூரம், ஷிப்யார்ட்னா கப்பல் தளம். நெக்ஸ்ட்டு சம்மர் வெக்கேஷன் என்பது கோடை விடுமுறை, சைல்டு லேபர்னா குழந்தை தொழிலாளர், டிகிரினா பட்டம், லிட்ரேசினா கல்வி அறிவு, மாரல்னா நீதி, யூனிஃபார்ம்னா சீருடை, கைடன்ஸ் என்பது வழிகாட்டுதல், டிசிப்ளின்னா ஒழுக்கம், கிரியேட்டர்னா படைப்பாளர், ஸ்கல்ப்சர்னா சிற்பம், ஆர்டிஸ்ட்னா கலைஞர், ஆஸ்தட்டிக்ஸ்னா அழகியல் இல்லைன்னா முருகியல்னு சொல்லலாம், ப்ரஷ்னா தூரிகை, மாடர்ன் ஆர்ட்னா நவீன ஓவியம், இன்ஸ்கிரிப்ஷன்னா கல்வெட்டு, மேனுஸ்கிரிப்ட்ஸ்னா கையெழுத்துப்படி, கார்ட்டூன்னா கருத்துப்படம், கேவ் பெயிண்டிங்னா குகை ஓவியங்கள். நெக்ஸ்ட் பாருங்க, சிவிலைசேஷன்னா நாகரிகம், ஃபோக்லோர் என்பது நாட்டுப்புறவியல், ஹார்வெஸ்ட்னா அறுவடை, இரிகேஷன் என்பது நீர் பாசனம், ஃபாரினர்னா அயல்நாட்டினர், அக்ரிகல்ச்சர் என்பது வேளாண்மை, போயட்னா கவிஞர், பேடினா நெற்பயிர், கல்டிவேஷன்னா பயிரிடுதல். நெக்ஸ்ட் அக்ரோனமினா உழவியல், அப்ஜெக்டிவ்னா குறிக்கோள், வெல்த்னா செல்வம், ஆம்பிஷன்னா லட்சியம், கம்யூனிசம்னா பொது உடைமை, நெய்பர்னா அயலவர், பாவர்ட்டினா வறுமை, கார்டசினா நற்பண்பு, ரெசிப்ரோசிட்டினா ஒப்புரவு நெறி, ரெஸ்பான்சிபிலிட்டினா கடமை. நெக்ஸ்ட்டு ரிலீஜியன்னா சமயம், சிம்பிளிசிட்டினா எளிமை, ஃபிலாசபினா தத்துவம், இன்டெகிரிட்டினா நேர்மை, சின்சியாரிட்டி என்பது வாய்மை, டிக்னிட்டினா கண்ணியம், ப்ரீச்சிங் என்பது உபதேசம், டாக்டரினா கொள்கை, ஆஸ்ட்ரானமினா வானவியல், சாரி வானியல், ஆஸ்ட்ரானமினா வானியல், சேரிட்டினா ஈகை. இதோட செவன்த் ஸ்டாண்டர்ட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் எயித்து ஸ்டாண்டர்ட் பார்க்கலாம். எயித்தில் பாருங்கள், ஆர்டிகுலேட்டரி ஃபோனெட்டிக்ஸ் அப்படின்னா ஒலி பிறப்பியல். ஓகேவா? எயித்தில் பார்க்க போகிறோம். ஆர்டிகுலேட்டரி ஃபோனெட்டிக்ஸ்னால் ஒலி பிறப்பியல், கான்சனண்ட்னா மெய்யொலி, நாசல் கான்சனன்ட் சொன்னால் மூக்கொலி, எபிகிராஃப்னா கல்வெட்டு, வவ்வல் என்பது உயிரொலி, லெக்சிகோகிராஃபினா அகராதியியல், ஃபோனோமி ஃபோனும் ஃபோனும்னா ஒளியன், பிக்டோகிராஃப்னா சித்திர எழுத்து. நெக்ஸ்ட்டு ட்ரைப்ஸ்னா பழங்குடியினர், பிளைன்னா சமவெளி, ரிட்ஜ்னா மலை முகடு, லோக்கஸ்னா வெட்டுக்கிளி, வேலினா பள்ளத்தாக்கு.
லியோபார்ட்னா சிறுத்தை, லெப்பார்ட்னா சிறுத்தை, திக்கெட்னா புதர், பட்னா மொட்டு. டிசீஸ்னா நோய், ஹெர்ப்ஸ்னா மூலிகை, மில்லட்ஸ்னா சிறுதானியங்கள், ஆடிட்டர்னா பட்டய கணக்கர், சைடு எஃபெக்ட்னா பக்க விளைவு, ஆன்டிபயோட்டிக் என்பது நுண்ணுயிர் முறி, ஜீன்னா மரபணு, அலர்ஜினா ஒவ்வாமை. அடுத்து பஞ்சுவேஷன்னா நிறுத்தக்குறி, ஆர்னமெண்ட்னா அணிகலன், டேலண்ட் என்பது திறமை, டிரான்ஸ்லேஷன்னா மொழிபெயர்ப்பு, அவேர்னஸ்னா விழிப்புணர்வு, ரிஃபார்ம்னா சீர்திருத்தம். நெக்ஸ்ட்டு கிராஃப்ட்ஸ்னா கைவினை பொருள்கள், ஃப்ளூட்னா புல்லாங்குழல். ஓகேவா? ஃப்ளூட்னா புல்லாங்குழல், ட்ரம்னா முரசு, பாஸ்கட்ரினா கூடை முடைதல், நைட்டிங்னா பின்னுதல், ஹார்ன்னா கொம்பு, ஆர்டிசன்னா கைவினைஞர், ரைட்னா சடங்கு. நெக்ஸ்ட்டு த்ரெட்னா நூல், லூம்னா தறி, டெய்ரி ஃபார்ம்னா பால் பண்ணை, டேனிங்னா தோல் பதனிடுதல், ஸ்டிச்னா தையல், ஃபேக்ட்ரினா ஆலை, டையிங் அப்படின்னா சாயம், சாயம் ஏற்றுறாங்க இல்லையா அது, ரெடிமேட் ட்ரெஸ்னால் ஆயத்த ஆடை. அடுத்து ஈக்வஸ்டரியனா குதிரை ஏற்றம், த ஹீரோனா கதாநாயகன், சீஃப் மினிஸ்டர்னா முதலமைச்சர், லீடர்ஷிப்னா தலைமை பண்பு, சப்போர்ட்னா ஆதரவு, டேக்ஸ்னா வரி, விக்ட்ரினா வெற்றி, மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளினா சட்டமன்ற உறுப்பினர், சேரிட்டினா தொண்டு, செயின்ட்னா ஞானி, பிலாசபி என்பது தத்துவம், ரிஃபார்ம்னா சீர்திருத்தம், ரேஷ்னல் என்பது பகுத்தறிவு, இர்ரி இன்டெகிரிட்டினா நேர்மை, ரேஷ்னல்னா பகுத்தறிவு, இன்டெகிரிட்டினா நேர்மை. அடுத்து அப்ஜெக்டிவ்னா குறிக்கோள், கான்ஃபிடன்ஸ்னா நம்பிக்கை, டாக்டரேட்னா முனைவர் பட்டம், யூனிவர்சிட்டினா பல்கலைக்கழகம், அக்ரிமெண்ட்னா ஒப்பந்தம், கான்ஸ்டியூஷன்னா அரசியலமைப்பு, ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்னா வட்டமேசை மாநாடு, டபுள் ஓட்டிங்னா இரட்டை வாக்குரிமை. நெக்ஸ்ட் நைன்த்து ஸ்டாண்டர்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, லேப்டாப்னா மடிக்கணினி, சாஃப்ட்வேர்னா மென்பொருள், ப்ரௌசர்னா உளவி, கிராப்னா செதுக்கி, கர்சர்னா ஏவி இல்லைனா சுட்டி, சைபர் ஸ்பேஸ்னா இணைய வெளி, சர்வர் அப்படின்னா வையக விரிவு வலை, ஃபோல்டர்னா உரை. அடுத்து லிங்குவிஸ்டிக்னா மொழியியல், ஃபிலாலஜிஸ்ட்னா மொழி ஆராய்ச்சியாளர், ஃபோனோலஜிஸ்ட்னா ஒலியியல் வல்லுனர், லிட்ரேச்சர் என்பது இலக்கியம், பாலிகிளாட்னா பல மொழி வல்லுனர், ஃபொனட்டிக்ஸ்னா ஒலிப்பியல், மார்ஃபிம்னா உருபன், ஃபோனிம்னா ஒலியன், கம்பேரட்டிவ் கிராமர்னா ஒப்பிலக்கணம், லெக்சிக்கன்னா பேரகராதி. அடுத்து கோனிக்கல் ஸ்டோன்னா குமிழிக்கல், வாட்டர் மேனேஜ்மெண்ட்னா நீர் மேலாண்மை, இரிகேஷன் டெக்னாலஜி என்பது பாசன தொழில்நுட்பம், ட்ராபிக்கல் ஜோன்னா வெப்பமண்டலம். அடுத்து எக்ஸகவேஷன்னா அகழாய்வு, எபிகிராஃபினா கல்வெட்டியல், ஹீரோஸ்டோன்னா நடுகல், கல்ச்சுரல் சிம்பல்னா பண்பாட்டு குறியீடு, எம்போஸ்டு ஸ்கல்ப்சர் அப்படின்னா புடைப்பு சிற்பம், இன்ஸ்கிரிப்ஷன்னா பொறிப்பு.
அடுத்து ஃபோட்டோ காப்பியர்னா ஒளிப்படி எந்திரம், ட்ரை ரைட்டிங்னா உலர் எழுத்து முறை, ஃபேக்ஸ்னா தொலைநகல் எந்திரம், ஆட்டோமேட்டட் டெல்லர் மிஷின்னா தானியங்கி பண எந்திரம், ஸ்வைப்பிங் மிஷின்னா அட்டை தேய்ப்பி இயந்திரம், பேமெண்ட் டெர்மினல்னா கட்டணம் செலுத்தும் கருவி, பேமெண்ட் டெர்மினல்னா கட்டணம் செலுத்தும் கருவி, பாயிண்ட் ஆஃப் சேல் டெர்மினல்னா விற்பனை கருவி, பென்ட்ரைவ்னா விரலி, டாக்குமெண்ட்னா கோப்பு, ஃபோல்டர்னா உரை. நெக்ஸ்ட் இந்த எக்ஸாமோட நேம் தான் அப்படியே இங்கிலீஷில் கொடுத்துங்க, தமிழில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? Next W W W server, okay, world wide web சொல்கிறீங்க, அது வையக விரிவு வலை. ஸ்மார்ட் கார்ட்னா திறன் அட்டை, டிஎன்இபிடிஎஸ்னா தமிழ்நாடு அரசின் நியாய விலைக்கடை திறன் அட்டை கருவி, சிப்னா சில்லுகள். அடுத்து லான்ச் வெஹிக்கல்னா ஏவு ஊர்தி, மிசில்னா ஏவுகணை, நாட்டிக்கல் மைல்னா கடல் மைல், வீடியோ கான்ஃபரன்ஸ்னா காணொலி கூட்டம், டவுன்லோட்னா பதிவிறக்கம், பேசஞ்சர்னா நேம் பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு என்பது பயணியர் பெயர் பதிவு, பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட்னா பயணியர் பெயர் பதிவு, எலக்ட்ரானிக் டிவைஸ்னா மின்னணு கருவிகள். அடுத்து சோசியல் ரிஃபார்மர்னா சமூக சீர்திருத்தவாதி, சாலைன் சாயில்னா சாயில்னா கலர் நிலம், சாலைன் சாயில்னா கலர் நிலம், வாலண்டியர்னா தன்னார்வலர், சென்டென்ஸ்னா சொற்றொடர். கேவ் டெம்பிள் என்பது குடைவரை கோயில், ட்ரெஷரினா கருவூலம், ஹானரரி டாக்டரேட்னா மதிப்புறு முனைவர், மெலடினா மெல்லிசை, டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம்னா ஆவண குறும்படம், காம்பினேஷன்னா புணர்ச்சி. நெக்ஸ்ட் பாருங்க, இந்தியன் நேஷனல் ஆர்மினா இந்திய தேசிய இராணுவம், கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச்னா பண்டமாற்று முறை, வெஜிடபிள் சூப்னா காய்கறி வடிசாறு, வெஜிடபிள் சூப்னா காய்கறி வடிசாறு, கிளாசிக்கல் லிட்டரேச்சர்னா செவ்வியல் இலக்கியம், சுகர் கேன் ஜூஸ்னா கரும்பு சாறு, ஜூஸ்னா சாறு, சூப்னா வடிசாறு. ஓகேவா? ரிஃபார்மிங் த லெட்டர்ஸ்னா எழுத்து சீர்திருத்தம், ரிஃபார்மிங் த லெட்டர்ஸ்னா எழுத்து சீர்திருத்தம், ஃபாண்ட்னா எழுத்துரு, ஃபிலாசபினா மெய்யியல் இல்லைன்னா தத்துவம், சிலபல்னா அசை, ரைம்னா இயபு தொடை, ஹியூமன்னா மனிதம், பர்சனாலிட்டினா ஆளுமை, கல்ச்சுரல் அகாடமினா பண்பாட்டு கழகம், ஃப்ரீ வேர்ஸ் என்பது கட்டிலா கவிதை, ஸ்மைல் சிமிலினா உவமை அணி, சிமிலினா உவமை அணி, மெட்டஃபார்னா உருவக அணி, ஸ்கேனிங்னா வருடுதல், விர்ச்சுவல் வாட்டர்னா மறைநீர், பாஸ்வேர்ட்னா கடவுச்சொல். நெக்ஸ்ட்டு டென்த்து பார்க்கலாம். டென்த்து பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் வவ்வல்னா உயிரெழுத்து, கான்சோனன்ட்னா மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் என்பது ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல்னா ஒரு மொழி, கான்வர்சேஷன்னா உரையாடல், டிஸ்கஷன்னா கலந்துரையாடல்.
நெக்ஸ்ட்டு ஸ்டார்ம்னா புயல், டோர்னடோ என்பது சூறாவளி, டெம்பஸ்ட்னா பெருங்காற்று, லேண்ட் பிரிஸ் அப்படின்னா நிலக்காற்று, சீ பிரிஸ்னா கடல் காற்று, விரல் விண்டுனா சுழல் காற்று. அடுத்து கிளாசிக்கல் லிட்டரேச்சர்னா செவ்விலக்கியம், எபிக் லிட்ரேச்சர்னா காப்பிய இலக்கியம், டிவோஷனல் லிட்ரேச்சர்னா பக்தி இலக்கியம், ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர்னா பண்டைய இலக்கியம், ரீஜனல் லிட்ரேச்சர்னா வட்டார இலக்கியம், ஃபோக் லிட்ரேச்சர் என்பது நாட்டுப்புற இலக்கியம், மாடர்ன் லிட்ரேச்சர்னா நவீன இலக்கியம். அடுத்து பர்சனல் கம்ப்யூட்டர்னா தனிநபர் கணினி, டிஜிட்டல் ரெவல்யூஷன்னா மின்னணு புரட்சி, நேச்சுரல் லாங்குவேஜ் ஜெனரேஷன்னா இயல்பான மொழிநடையை உருவாக்குதல், சாஃப்ட்வேர் என்பது மென்பொருள், கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம்னா கணினி செயல் திட்ட வரைவி, ப்ரௌசர் அப்படின்னா உலாவி, ப்ரௌசர்னா உலவி, வீடியோ எடிட்டிங்னா காணொலி காணொலிகள் தொகுக்கும் மென்பொருள், காணொலிகள் தொகுக்கும் மென்பொருள் தான் வீடியோ எடிட்டிங். சேட்பாட்னா உரையாடு மென்பொருள். டேட்டா சயின்டிஸ்ட்னா தரவு அறிவியலாளர், டிஜிட்டல் லிட்ரஸினா மின்னணு கல்வியறிவு, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா மின்னணு சந்தைப்படுத்துதல், நானோ டெக்னாலஜி என்பது மீ தொழில்நுட்பம் மீ நுண் தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜினா உயிரி தொழில்நுட்பம், அல்ட்ரா வயலட் ரேஸ்னா புற ஊதா கதிர்கள், ஸ்பேஸ் டெக்னாலஜினா விண்வெளி தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ்னா விண்வெளி கதிர்கள், இன்ஃப்ராரெட் ரேஸ்னா அகச்சிவப்பு கதிர்கள். அடுத்து டெலகிராஃப்னா தொலைவரி, டெலிவிஷன்னா தொலைக்காட்சி, டெலிஃபோன் அப்படின்னா தொலைபேசி, டெலஸ்கோப்னா தொலைநோக்கி, டெலஸ்கோப்னா தொலைநோக்கி, டெலமெட்ரி அப்படின்னா தொலை அளவியல், டிரான்ஸ்கிரைப்னா படியெடுத்தல், டிரான்ஸ்ஃபர்னா மாறுதல், டிரான்ஸ்ஃபார்ம் அப்படின்னா உருமாற்றுதல், டிரான்ஸ்ஃபார்ம்னா உருமாற்றுதல், டிரான்சாக்ட் அப்படின்னா செயல்படுத்துதல், எம்ப்ளம்னா சின்னம், தெசிஸ்னா ஆய்வேடு, இன்டெலெக்சுவல்னா அறிவாளர், சிம்பாலிசம்னா குறியீட்டியல். அடுத்து பிளேரைட்னா நாடக ஆசிரியர், ஸ்டோரி டெல்லர்னா கதை சொல்லி, ஸ்க்ரீன் பிளே என்பது திரைக்கதை, ஆஸ்தட்டிக்ஸ்னா அழகியல் இல்லைனா முருகியல். அடுத்து கான்சுலேட்னா துணை தூதரகம், பேஷண்ட்னா பேட்டன்ட்னா காப்புரிமை, டாக்குமெண்ட்னா ஆவணம், கில்டுனா வணிக குழு, இரிகேஷன்னா பாசனம், டெரிட்டரினா நிலப்பகுதி, பிலீஃப்னா நம்பிக்கை, ரினைசன்ஸ்னா மறுமலர்ச்சி, ஃபிலாசபர்னா மெய்யியலாளர், ரிவைவலிசம்னா மீட்டுருவாக்கம், ஹியூமானிசம் என்பது மனித நேயம், கேபினட்னா அமைச்சரவை, கல்ச்சுரல் பவுண்டரிஸ் என்பது பண்பாட்டு எல்லை, கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படின்னா பண்பாட்டு விழுமியங்கள், கேமல்னா வடம் இல்லைனா ஒட்டகம், டெலினா தொலை, மித்னா தொன்மம், டெர்மினாலஜினா கலைச்சொற்கள். நெக்ஸ்ட் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் பார்க்கலாம். லெவன்த்து ஸ்டாண்டர்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஆஸ்தட்டிக்னா அழகியல், புக் ரிவ்யூனா புத்தக மதிப்புரை, ஜேர்னலிஸ்ட்னா இதழாளர், மைக்ரேஷன்னா புலம்பெயர்தல், ஆர்ட் கிரிட்டிக்னா கலை விமர்சகர், ஃபிலாசபர்னா மெய்யியலாளர். நெக்ஸ்ட்டு ஆர்கானிக் ஃபார்மிங்னா இயற்கை வேளாண்மை, கெமிக்கல் ஃபர்டிலைசர்னா வேதி உரங்கள், ஷெல் சீட்ஸ்னா ஒட்டு விதை, ஃபார்மியார்ட் மேனூர்னா தொழு உரம், value added tax value added product என்பது மதிப்பு கூட்டு பொருட்கள், ரூட் நோட்ஸ் என்பது வேர் முடிச்சிகள், வீவர் பேர்ட்னா தூக்கணாங்குருவி, ஹார்வெஸ்டிங்னா அறுவடை. அடுத்து எத்னிக் குரூப்னா இனக்குழு, எர்த் என்விரான்மெண்ட் என்பது புவிச்சூழல் புவிச்சூழல். அடுத்து எத்மாலஜிக்கல் டிக்ஷனரினா வேர்ச்சொல் அகராதி, ப்ரிஃபிக்ஸ்னா முன்னொட்டு, சஃபிக்ஸ்னா பின்னொட்டு, கல்ச்சுரல் எலமெண்ட்ஸ்னா பண்பாட்டு கூறுகள், மாடர்ன் லிட்ரேச்சர்னா இனக்குழு. அடுத்து எஜுகேஷன் கமிட்டினா கல்விக்குழு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா உள்கட்டமைப்பு, கிளாசிக்கல் லாங்குவேஜ்னா செம்மொழி, ஆன்சிஸ்டர்னா மூதாதையர், வேல்யூ எஜுகேஷன்னா மதிப்பு கல்வி, டாக்குமெண்ட்னா ஆவணம், இன்வென்ஷன்னா படையெடுப்பு, பேக்வேட்டர்னா உப்பங்கழி, கல்ச்சர் அப்படின்னா பண்பாடு, அக்ரிமெண்ட்னா ஒப்பந்தம், செயிலர்னா மாலுமி, ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படிங்கிறது நுண்கலை. ஓகேவா, இது வந்து தவறு, டைப்பிங் மிஸ்டேக் போல். ஓகேவா, ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படின்னா நுண்கலைகள், கிரைன் வேர்ஹவுஸ்னா தானிய கிடங்கு, டாக்குமெண்ட்ரினா ஆவணப்படம், டிசாஸ்டர்னா பேரழிவு, இன்ஸ்பிரேஷன் இல்லைனா சாரி இன்ஸ்கிரிப்ஷன் ஆர் எபிகிராஃப்னா கல்வெட்டு, மித்னா தொன்மம், ஸ்ட்ராட்டஜிஸ்னா உத்திகள், இக்வாலிட்டினா சமத்துவம், ட்ரேட் யூனியன்னா தொழிற்சங்கம், டிபேட்னா பட்டிமன்றம், மல்டிபிள் பர்சனாலிட்டினா பன்முக ஆளுமை, சூடோனம்னா புனைப்பெயர். அடுத்து ஏர்த்வாம் அப்படின்னா நாங்குல் புழு, குளோபலைசேஷன்னா உலகமயமாக்கல், doctorate of doctor of philosophy அப்படின்னா முனைவர் பட்டம், அவேர்னஸ்னா விழிப்புணர்வு, பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு, மெட்டீரியலிசம்னா பொருள் முதல்வாதம். நெக்ஸ்ட் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் சப்ஸ்கிரிப்ஷன் என்பது உறுப்பினர் கட்டணம், ஃபிக்ஷன்னா புனைவு, பயோகிராஃபினா வாழ்க்கை வரலாறு, ஆர்ச்சிவ்னா ஆவணம், மேனுஸ்கிரிப்ட்னா கையெழுத்து பிரதி, பிப்ளியோகிராஃபி என்பது நூல் நிரல், பிளாட்ஃபார்ம்னா நடை மேடை, ட்ரெயின் ட்ராக்னா இருப்பு பாதை, ரயில்வே சிக்னல் என்பது தொடர்வண்டி வழிக்குறி, டிக்கெட் இன்ஸ்பெக்டர்னா பயணச்சீட்டு ஆய்வர், லெவல் கிராசிங்னா இருப்பு பாதையை கடக்கும் இடம், மெட்ரோ ட்ரெயின்னா மாநகர தொடர்வண்டி, லாபினா ஓய்வறை, டிப்ஸ்னா சிற்றிகை, செக் அவுட்னா வெளியேறுதல், மினிமீல்ஸ்னா சிற்றுணவு, அரைவல் என்பது வருகை, டிபார்ச்சர்னா புறப்பாடு, கன்வேயர் பெல்ட்னா ஊர்தி ப ஊர்திப்படை, டேக் ஆஃப்னா வானூர்தி கிளம்புதல், பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு, விசானா நுழைவு இசைவு, டொமாஸ்டிக் ஃப்ளைட்னா உள்நாட்டு வானூர்தி, அஃபிடவிட்னா ஆணை உறுதி ஆவணம், அலிகேஷன்னா சாட்டுரை, கன்விக்ஷன்னா தண்டனை, ஜூரிஸ்டிக்ஷன்னா அதிகார எல்லை, பிளான்டிஃப்னா வாதி, ஆர்டிஸ்ட்னா கவின் கலைஞர், அனிமேஷன்னா இயங்கு படம், நியூஸ் ஸ்ட்ரீட்னா செய்தி படம், சினிமாட்டோகிராஃபினா ஒளிப்பதிவு, சவுண்ட் எஃபெக்ட்னா ஒலி விளைவு, மல்டி மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்னா மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளர் ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம், ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம். டெபிட் கார்டுனா பற்று அட்டை, டிமாண்ட் டிராஃப்ட்னா கேட்பு வரைவோலை, டிடி சொல்கிறோம் இல்லையா அது. வித்ட்ரால் ஸ்லிப்னா திரும்ப பெறல் படிவம், டெல்லர்னா விரைவு காசாளர், மொபைல் பேங்கிங்னா அலைபேசி வழி வங்கி முறை, இன்டர்நெட் பேங்கிங்னா இணைய வங்கி முறை. அடுத்து ஸ்டாம்ப் பேட்னா மை பொதி, ஸ்டாப்லர்னா கம்பி தைப்பு கருவி, ஃபோல்டர்னா மடிப்புத்தாள், ஃபைல்னா கோப்பு, ரப்பர் ஸ்டாம்ப்னா இழுவை முத்திரை, எரேசர்னா அழிப்பான். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.